அம்மா முடியலையே, ஆ, காய்ச்சல் தாங்க முடியலையே, நான் என்ன செய்வேன்?
நெட்டம்மா, ஆபீஸ் முடிஞ்சு நான் வந்துட்டேன். என்ன நெட்டம்மா, தினம் நான் வந்துட்டேன்னு சொன்னா சிரிச்சுக்கிட்டே ஓடி வருவ, பொக்கவாயான்னு கூப்பிடுவ. இன்னைக்கு ஒன்றும் சொல்லாம படுத்து கிடக்க. என்ன இவா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், இவ பேசவும் மாட்டேக்கா, எந்திரிச்சு வரவும் மாட்டேக்கா. எப்பவும் ஏசிய ஃபுல்லா வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா தூங்குவா. இன்னைக்கு என்ன இழுத்து மூடிக்கிட்டு படுத்து கிடக்கா? நெட்டம்மா, என்னாச்சு உனக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா? ஐயையோ, உடம்பு என்ன இப்படி சுடுது? என்னாச்சு நெட்டம்மா உனக்கு? திடீர்னு என்ன காய்ச்சல் வந்திருக்கு? வா, டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ராமு, தள்ளிக்கோங்க. நான் போய் உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன்.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உடம்பு இப்படி நெருப்பா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, போய் காப்பி போட போறேங்க.
வேற என்ன செய்ய ராமு, இந்த வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நான் தானே பார்க்கணும்.
நீ நல்லா இருக்கும்போதே நான் உன்னை வேலை செய்ய விட மாட்டேன், எல்லா வேலையும் நானே செய்யணும்னு பார்ப்பேன். இதுல நீ காய்ச்சல்ல கிடக்கும்போது நான் உன்னை வேலை செய்ய விடுவேன்னு பாத்தியோ?
அதுக்கு இல்லை ராமு, அத்தைக்கு வேற உடம்பு சரியில்லைல்ல, அவங்களாலையும் செய்ய முடியாது. பிறகு வீட்டு வேலையெல்லாம் யாரு செய்வா? நான் தானே செய்யணும்.
இங்க பாரு நெட்டம்மா, அவங்களால முடிஞ்சா வேலை செய்யட்டும், இல்லைன்னா வேலைக்கு ஒரு ஆள் போட்டுக்கிடுவோம் சரியா? வீட்டு வேலை பார்க்க வேணா ஆள் போடுவோம். நீ ஒன்றும் கஷ்டப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை.
வேண்டாம் ராமு, ஆளெல்லாம் போட வேண்டாம். காலையில தான் அத்தை என்னைய சத்தம் போட்டாங்க, வீட்டு வேலைக்கு ஆள் போடுவோன்னு நான் கூட சொன்னேன். அவங்க தான் வேண்டாம், எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்னு சொன்னாங்க. நாங்கள் நேற்று பூரா லட்சுமி அக்காவை தேடிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம் பார்த்தீங்களா, ரொம்ப டயர்டாக இருக்குத்தேன்னு சொன்னேன். அவங்க கேட்கல. டயர்டாக இருந்தாலும் பரவாயில்ல, போய் பாத்திரத்தை கழுவு, துணியை துவை, பாத்ரூமெல்லாம் கழுவி விடு, சோறு பொங்கு, அது இதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. எல்லா வேலையும் செஞ்சேனா அதான் காய்ச்சல் கொஞ்சம் அதிகமாயிட்டு ராமு.
எதுக்கு அவங்க இப்படி இருக்காங்க? என்னைக்காட்டும் ஒரு நாள் சித்தின்னு நினைச்சிருப்பேனா நானு? என் அம்மா மாதிரி நினைச்சுதானே அவங்கள என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க ஏன் இப்படி இருக்காங்க? சித்திங்கிறத காட்டிட்டாங்கல்ல.
பரவாயில்ல ராமு, விடுங்க. வயசான ஆளுக்கு அப்படித்தான் பேசுவாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. பிறகு ஏதாவது செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துக்குள்ளே சண்டை தான் வரும். அது நல்லா இருக்காது. நம்ம பேசாமல் விட்டுருவோம். அவங்க சொன்னதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும் ராமு.
அவங்க தான் புரியாம உன்னைய வேலை செய்ய சொன்னாங்கன்னா உடம்பு சரியில்லை செய்ய முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? நீ எப்பவும் எதிர்த்து எதிர்த்து பேசவில்ல, இன்னைக்கு எதுக்கு பேசாம செஞ்ச?
மற்ற நேரம்னா எதிர்த்து பேசியிருப்பேன் ராமு. பாவம் அவங்களே உடம்பு சரியில்லாமல் கிடக்காக, மண்டையில் அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் அட்மிட் ஆகிட்டு இப்போ தானே வந்திருக்கு. அவங்களையும் போட்டு செய்ய சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் சரின்னு நானே செஞ்சுட்டேன்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அதான் தலையில அடிபட்டது எல்லாம் சரியாயிட்டு ஆஸ்பத்திரியில போய் கெட்டு பிரிச்சாச்சு. டாக்டர் கூட சொல்லிட்டாரு, இனிமே நீங்க எப்பவும் போல வீட்டுல எல்லா வேலையும் செய்யலாம் வைக்கலாம், நார்மலா இருக்கலாம்னு சொல்லிட்டாருல்ல. பிறகு என்ன?
அப்படியா ராமு? டாக்டர் அப்படியா சொன்னாரு? கெட்டு போட்ட விஷயத்தையே நான் மறந்துட்டேன். அவங்களும் என்கிட்ட ஒன்றும் சொல்லவும் இல்லை.
நீ லட்சுமி அக்காவை தேட போயிட்டே இல்லை நெட்டம்மா? அப்பந்தான் இவங்கள நான் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனேன். கெட்டு பிரிக்கணும்ட்டு போனோமா. அப்போ டாக்டர் தான் சொன்னாரு, நல்லா ஆயிட்டாங்க, காயெல்லாம் ஆறிட்டு இன்னும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, வீட்டில் வழக்கம் போல எல்லா வேலையும் பார்க்கலாம், நல்லா நார்மலாக இருக்கலாம்னு சொன்னாரு.
இதெல்லாம் எனக்கு தெரியாது ராமு. என்கிட்ட அத்தை எதுவுமே சொல்லலை. நான் கூட கேட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லத்தே, ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் நீங்கள் வீட்டு வேலையை பார்க்கிங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க, அதெல்லாம் செய்ய முடியாது, டாக்டர் என்னைய உட்காந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டாரு, இனிமே நீ தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணும், அதை செய்யி இதை செய்யின்னு சொன்னாங்க. எனக்கு வேற ஒன்றும் தெரியாது ராமு.
சரி நெட்டம்மா, நீ உடம்பு சரியில்லாம இருக்கும்போது ரொம்ப பேசாத சரியா? பிற உடம்புக்கு ஏதாவது ஆயிர போகுது. முதல்ல எந்திரிச்சு வா, நம்ம போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துருவோம்.
இல்லை ராமு, என்னால் எந்திக்க முடியல. எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் இருக்குது. நான் இப்படியே படுத்துக்கிட்டுதானே. நீங்கள் எதுக்கு ராமு அழுவுதீங்க?
நெட்டம்மா, உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். உனக்கு ஒரு கஷ்டம்னா என்னால தாங்கிக்கிடவே முடியாது நெட்டம்மா. உன்னை யாராட்டும் ஏதாட்டும் பண்ணாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்களெல்லாம் நான் சும்மாவே விடமாட்டேன்.
பரவாயில்ல ராமு, காய்ச்சல் தானே அடுக்கி, ரெண்டு நாளில் தன்னால் சரியா போயிரும்.
சரி நெட்டம்மா, நான் உனக்கு சரியாகிற வரைக்கும் நான் ஆஃபீஸுக்கு போக மாட்டேன். நான் லீவு போட்டிருந்தேன் சரியா? உனக்கு சரியாகிற வரைக்கும் உன்னை பக்கத்துல இருந்தே நான் பார்த்துக்கிடுவேன். இப்போ போய் டாக்டருக்கு ஃபோன் அடிச்சு அவர் வீட்டில் வந்து பார்க்க சொல்லுதேன் சரியா?
ஆட்டும் ராமு.
கடவுளே, என் நெட்டம்மாவை சீக்கிரம் சரி பண்ணிருங்க.
எத்தே, பிள்ளைகள் உறங்கிட்டாளுகளா? ஆமா லட்சுமி, இப்பதான் தூங்குதாளுக. சரி தே, நேரம் ஆயிட்டுல, அப்ப நீங்களும் தூங்குங்க. லட்சுமி, எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமா போயிட்டுமா. அந்த பாவி பயலுக உன்னை கூட்டிட்டு போய் அடைச்சு வச்சிருந்தானுங்கல்ல, உன்னை எதுவும் அடிக்கலாம் செய்யல? இல்லத்தே, அடிக்கலாம் இல்ல. அவனுங்க தூக்கிட்டு போனதே எனக்கு தெரியாது தே. எப்ப தூக்கிட்டு போனானுங்கன்னு கூட தெரியல. மயக்க மருந்து கொடுத்து தூக்கிட்டு போயிருப்பானுங்கன்னு நினைக்கேன். அங்க ஆனா பேச்சு சத்தம் மட்டும் கேட்டுச்சு தே, கிட்டனியே தோண்டணும் வைக்கணும்னு. ஆனா அதுக்கு பிறகு யாருமே அங்க ஆள் வரவே இல்லை. கடவுளே, அந்த போன பாவி பயலுக திரும்பி வந்திருந்தானுங்கன்னா நிலைமை என்ன ஆயிருக்கும்? லட்சுமி கிட்டனியே தோண்டிட்டுல விட்டுருப்பானுங்க. நல்ல வேலை வரல. கடவுளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. எத்தே, எனக்கும் ரொம்ப பயமா இருந்துச்சு தே. பிள்ளைகளெல்லாம் மறுபடியும் பார்க்க முடியுமா, உங்களெல்லாம் பாப்பனா இல்ல அங்கேயே செத்து போயிருவேனான்னு நினைச்சேன் தே. ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? அப்படியெல்லாம் பேசாதம்மா, உன் நல்ல மனசுக்கு ஒன்றும் ஆகாது. நீ நூறு வருஷத்துக்கு நல்ல சந்தோஷமா இருப்ப. என்னவோ தே, கடவுள் துணையா இருக்க போய் நல்லபடியா திரும்பி வந்துட்டேன். ரெண்டு பொம்பளை பிள்ளையில பெத்து வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதனாலதான் பயந்துகிட்டே இருந்தேன். அவளுகளை கரை சேர்க்கிற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். மருமோளே, நீ வீட்டுக்கு வந்தியே, சேகர் உன்ட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டு வந்தானா? என்னத்த மன்னிப்பு கேட்டாரு? அம்மா அடிப்பாக, வீட்டுக்கு வந்துரு, இல்லைன்னு என்னை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நீங்க அடிச்சதுனால அவர் என்னை கூட்டிட்டு வந்திருக்காரு, இல்லைன்னா அவர் முழு மனசோடல என்னை கூட்டிட்டு வந்த மாதிரி எனக்கு தெரியலத்தே. அவன் கிடக்கான் கிறுக்கு பைய, அவன் அப்படி பேசினா கூட நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதம்மா. இது உன் வீடு, உன் வீட்டை விட்டு வெளியே போன்னு உன்னை எப்படி அவன் சொல்லுவான்? இல்லத்தே, என்னதான் இருந்தாலும் வார்த்தைன்னு ஒண்ணு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது காலம் பூரா மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். மறுபடியும் எந்த காரணத்தை கொண்டு வீட்டை விட்டு போயிடாத லட்சுமி. நீ இல்லைன்னு வச்சுக்கோயே, வீடே சுடுகாடு மாதிரி ஆயிருது. எத்தே, உங்களுக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் நான் வீட்டை விட்டு வேணா போகாம இருக்கேன் தே. ஆனா நான் வந்து அவர் சம்பாத்தியத்துல வாழவே மாட்டேன்.
என்னம்மா சொல்லுத, எனக்கு ஒன்றும் விளங்கலையே. ஏதாவது ஒரு வேலைக்கு போக போறேன் தே. வேலை ஒன்றும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாட்டும் ஒரு தொழிலாவது ஆரம்பிக்கணும். நம்ம வேலை செஞ்சு முன்னேறணும் தே. இனிமே அவர் சம்பாத்தியத்துல இருக்கக்கூடாது. நான் வேலைக்கு போல படிக்கலைங்கிறதுனால தானே அவர் இப்படி எல்லாம் பேசிட்டாரு. லட்சுமி, வேலைக்கு போகணும்னா என்ன வேலைக்குமா போவ? அதான் தே எனக்கும் ஒன்றும் புரியல. என்ன வேலை பார்க்க, எங்க போய் வேலை தேட ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. நாளையில இருந்து பார்க்க ஆரம்பிக்கணும் தே. ஏதாட்டும் ஒரு வேலை ஏதாவது ஒன்று தேடணும். இல்லைன்னா நம்ம இப்படியே சும்மா இருக்கக்கூடாது தே. ஏதாட்டும் ஒன்று செஞ்சுதான் ஆகணும். வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்ல தே. இப்படி அடுத்தவங்க தயவுல எல்லாம் வாழக்கூடாது தே. அதைத்தான் வந்து நான் இவ்வளவு நாள்ல புரிஞ்சுக்கிட்டேன். மருமோளே, நீ பேசுறதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? ஆமாத்தே, எப்பவுமே பொம்பளைங்க சாப்பாட்டுக்கும் துணிமணிக்கும் வந்து அடுத்தவங்கள எதிர்பார்க்கவே கூடாது தே. சொந்த காலில் நிக்கணும். நம்ம இப்படி அடுத்தவங்க தயவுல வாழ்றதுனால தான் அவங்க நம்மள இப்படி எல்லாம் பேசுதாங்க. தெண்டச்சோறு திங்க, வீட்டுல சும்மா தானே கிடக்கேன்னு. ஆனா நம்ம ஒரு நாளைக்கு வீட்டுல சும்மா கிடந்தோம்னா வீடு என்ன கோலத்துல இருக்கும்னு அவங்களுக்கு தெரியுதாத்தே? அதெல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்கி. யார் கேட்டாலும் சரி, அவ வீட்டுல சும்மா தான் கிடக்கா அப்படின்னு சொல்ல வேண்டியது. வீட்டுல நம்ம சும்மாவா இருக்கோம்? ஆமா மருமோளே, நீ சொல்றது கரெக்ட் தான். காலையில அஞ்சு மணிக்கு இல்ல நாலரை மணிக்கு எந்திக்கும். எந்திரிச்சா ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் வீட்டுல வேலை இருக்கு. இடையில கொஞ்ச நேரம் ஏதோ மத்தியானம் போல கொஞ்ச நேரம் சும்மா கிடக்கு. அந்த நேரத்துல போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட கதை பேச போறோம். அதுதான் இவனுக்கு கண்ணில் அப்படியே உறுத்திக்கிட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் கதை பேச போயிருதே, வெட்டியா ஊரை சுத்துதேன்னு சொல்லுதானுங்க. ஆம்பளைங்களுக்கு என்னத்தே, காலையிலே கிளம்பி வெளியே போயிருந்தாங்க. ஆபீஸுக்கு போறேன் வேலைக்கு போறேன்ட்டு போற இடத்துல என்ன சும்மாவா இருக்காங்க? நல்லா எல்லாரையும் பாக்குறாங்க, பேசுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போய் டீ குடிக்க போவேன், ஹோட்டல்ல போய் சோறு திங்க போவேன், இதெல்லாம் செய்ய தானே செய்யறாங்க. அதனால அவங்களுக்கு பொழுது போயிருது. வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க அப்படியா சும்மா கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பழகுதோம், அவங்களும் நல்லா பேசுதாங்க, அக்கா தங்கச்சி மாதிரி பழகிட்டோம். நம்மளுக்கு ஒண்ணுன்னா அவங்க தான் ஓடி வரணும், அவங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம தான் போகணும். இப்போ என்னை வந்து யாரு காப்பாத்துனா? இவரை வந்து காப்பாத்துனாரு. என் ஃப்ரெண்ட்ஸ் தானே ஓடி வந்து என்னைய காப்பாத்துனாங்க. ஆமா லட்சுமி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாட்டும் ஒன்று செய்யணும் லட்சுமி. உன்னை வந்து காப்பாத்திருக்காங்க பத்தியா? உனக்காக ரெண்டு நாள் அலைஞ்சிருக்காளுக. அவளுகளுக்காக ஏதாட்டும் ஒன்று செய்யணும்ல. ஒரு நாளைக்கு கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போடுவோமா? ஆமாத்தே, நானும் நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அவங்களுக்கெல்லாம் ஏதாட்டும் ஒன்று செய்யணும்னு. ஆனா என்ன செய்யணும்னாலும் அதுக்கும் துட்டு இந்த மனுஷங்கிட்ட தானே கேட்கணும். அதுல எனக்கு விருப்பம் இல்லத்தே. நான் ஏதாட்டும் ஒரு வேலை பார்த்து அதுல வந்து சம்பாதிச்சு காசு கிடைக்கும்ல, அந்த காசு வந்ததுக்கு பிறகு நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சுக்கிட்டு தே. மருமோளே, வேலைக்கு போறதுக்கு பதிலா இட்லி கடை ஏதாவது ஒன்று போடுவோமா? இட்லி கடை வேண்டாம் தே, இளிச்சக்காவும் இட்லி கடை தான் வச்சிருக்காங்க. பிறகு அவங்க வியாபாரத்தை நமக்கு எடுத்த மாதிரி ஆயிரும்ல. அவ காலையில தானே டீ போடுதா, நீ மத்தியானம் சாப்பாடு போடு. ஒரு தள்ளு வண்டி மாதிரி ஒன்று ஏற்பாடு பண்ணி மத்தியானம் சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுவோமா? எத்தே, நீங்க சொல்ற ஐடியா நல்லா தான் இருக்கு. எனக்கும் கொஞ்சம் சமையல் நல்லா வரும். ஆனா அதை செய்யறதுக்கும் துட்டு வேணும்லத்தே. துட்டுக்கு யார்ட்டையும் போய் நிக்க வேண்டாம் மருமோளே. என்கிட்ட செயின் இருக்கு, நான் செயின் அடகு வச்சு துட்டு தாரேன் சரியா? நீ அதை வச்சு கடையை ஆரம்பி, நம்ம கடையில நல்ல வருமானம் வரட்டும். அதுக்கு பிறகு நீ எனக்கு செயினை திருப்பி கொடு சரியா? அப்படியாத்தே, நான் முதல்ல என் செயினை அடகு வச்சு ஏதாவது ஒன்று செய்யும்னு தான் பார்த்தேன். ஆனா அந்த செயின் கூட அவர் வாங்கி கொடுத்தது, அதை கொண்டு வைக்க மனசு வரல. அதனால நீங்க கொஞ்சம் கடனா எனக்கு தாங்கத்தே. உங்ககிட்ட வாங்கி நான் செஞ்சுட்டு பிறகு உங்களுக்கு திருப்பி கொடுத்துருதேன் சரியா?
சரி மருமோளே, அத்தை உனக்கு முழு சப்போர்ட் பண்ணுவேன் சரியா? நீ எதுக்கும் பயப்படாத. உனக்கு எவ்வளவு துட்டு வேணுமோ சரி, என்ன வேலை செய்யணுமோ சரி, எல்லாம் அத்தை செஞ்சு தரேன் சரியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்க ஒரு நல்ல ஐடியா கொடுத்தீங்க. நீங்க என் கூட இருக்கிறது எனக்கு எவ்வளவு தைரியமா இருக்கு தெரியுமா அத்தை? உங்களை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். என்ன மருமோளே இது, மறக்க மாட்டேன் அது இதுன்னு சொல்லுதே? நீ என்ன அடுத்தவளா? நீ என் மருமவா? நான் உன்னை மருமவ மாதிரி கூட நினைக்கல, நீ என் மவ மாதிரி சரியா? இப்படி எல்லாம் பேசாத. சரி தே, நாளைக்கு நம்ம கடை போடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துருவோம் சரியா? இந்த மனுஷன் நல்லா தூங்கிட்டாரு போல, கவலையே இல்லாத மனுஷன். சரி நல்லா தூங்கட்டும், நம்மளுக்கு என்ன. என்ன வேலை செய்யன்னு மண்டையை போட்டு பிச்சிட்டு கிடந்தேன். அத்தை வேற நல்ல ஐடியா கொடுத்துட்டாங்க, நல்லதா போச்சு. இனிமே சாப்பாட்டு கடையை போட்டுற வேண்டியதுதான். நாளைக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணிடணும். நம்மளுக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது மனசுக்கு நல்ல நிம்மதியா இருக்கும். சாப்பாடு செய்யணும்னா என்னெல்லாம் தேவைப்படும்? ஒரு தள்ளு வண்டி தேவைப்படும், சோறு பொங்குறதுக்கு ஒரு அண்டா வேணும், வீட்டில் இருக்கிற பாத்திரம் காணாது, குழம்பு வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வீட்டில் இருக்கிற சட்டி எடுத்துக்கிடலாம். சரி பார்ப்போம் என்னென்ன பாத்திரம்லாம் தேவைன்னு காலையில் எந்திரிச்சு ஒரு லிஸ்ட் போட்டுட்டு கடையில் போய் பார்த்து வாங்கிட வேண்டியதான். அதான் அத்தை துட்டு தாரேங்காகல, எப்படியாட்டு பார்த்து நாளைக்கே வாங்கிடணும். நாளை கழிச்சு கடையை போட்டுறணும். இந்த தலைவாணி உரைய துவைச்சு போட்டேன், அதை எடுத்து சாயந்தரமே மாட்டி வைக்கணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். சரி காலையில எடுத்து மாட்டுவோம், இப்ப சும்மா படுப்போம். கடவுளே, நாளைக்கு விடியற பொழுது எந்த பிரச்சனையும் இல்லாம யாருக்கும் நோய் நொடி இல்லாம நல்ல பொழுதா விடியட்டும். காலங்காத்தால தினம் இது ஒரு வேலையா போச்சு. குப்பையை கொண்டு கொட்டணும், குப்பை தொட்டியை கொண்டு நாலு தெருவுக்கு தாண்டி வச்சுட்டானுங்க. முதல்ல இங்கேயே வச்சிருந்தானுங்க, போட நல்ல வசதியா இருந்துச்சு. இப்ப அங்க வரைக்கும் போய் போட முடியுமா? வீட்டுக்குள்ளேயே குப்பையை வச்சிருந்தா நாரி போயிரும், எப்படியும் கொண்டு போட்டு தானே ஆகணும். அதுக்குன்னு அவ்வளவு தூரம்லாம் போக முடியாது. இப்ப என்ன செய்யலாம்? பேசாம லட்சுமி வீட்டு வாசல்ல கொண்டு குப்பையை கொட்டிட்டு வந்துருவோம். எப்படியும் காலையில எந்திரிச்சு தூத்து பறிக்க அள்ளுவாள்ல, குப்பையோட குப்பையை இந்த குப்பையும் சேர்த்து அள்ளிட்டு போட்டும். ஆ அதான் சரி, அதுக்குன்னு நம்ம நாலு தெரு தாண்டி போக முடியுமா? லட்சுமி இந்த வந்துட்டேன். ஆ குப்பையை எங்கேயே கொட்டிட வேண்டியதான். இன்னும் லட்சுமி எந்திரிச்சு வரல. எந்த இடத்துல கொட்டினா சரியா இருக்கும்? இந்த இடம் நல்லா கரெக்டா இருக்கும், இங்கேயே கொட்டிடுவோம். எப்படியும் கூட்டி பெருக்கி எல்லாம் வருவாள்ல, இதையும் சேர்த்து கூட்டிடுவா. அதுக்குன்னு நம்ம கொண்டு போய் அங்க போய் குப்பையை போய் போட முடியுமா? குப்பையை பூரம் தட்டியாச்சு. இனிமே தினம் கொண்டு வந்து இவ வீட்டு வாசல்ல தான் குப்பையை போட போறேன். இவளுகெல்லாம் நம்மள என்ன பாடுபடுத்துதாளுக, இவளுகெல்லாம் இப்படித்தான் பழி வாங்கணும். வாரா வாரா லட்சுமி வாரா, அவ வர்றதுக்குள்ள நம்ம போயிடணும், அவ கண்ணில் பற்றக்கூடாது. தினம் இந்த மரத்துல இருந்து கொட்டுற இலையை அள்ளுறதுக்கே ஒரு பாடு மூச்சு வாங்குதுப்பா. காலங்காத்தால எந்திரிச்சு வந்து தினம் இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு, குறுக்கெல்லாம் வலிக்கி. சரி அத்தை வேற எந்திரிச்சிட்டாங்க, நம்ம சீக்கிரம் பெருக்கி தள்ளிட்டு போய் அவங்களுக்கு போய் ஒரு காப்பியை போட்டு கொடுப்போம். பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுக்க? சரி லெமன் சோறு செஞ்சு உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்துட வேண்டியதான். இதை பார்த்தா மரத்துல இருந்து கொட்டின காஞ்ச இலை மாதிரி தெரியலையே, வீட்ல இருந்து கொண்டு வந்து போட்ட மாதிரில இருக்கு. மீன் முள்ளு, உடஞ்ச பாட்டிலு, அது இது நிறைய கிடக்கு. சை சாப்பிட்டுட்டு போட்ட கவர்லாம் கிடக்கே, எங்க இருந்து வந்திருக்கும்? குப்பை கூட அங்க தூரமா இருக்கு, எவ்வளவு கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து குப்பையை போட்டு போயிட்டாலோ? இல்லையே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்து நான் கேட்ட திறக்க வந்தேன், அப்பெல்லாம் அந்த குப்பை இல்லையே, இப்ப தான் எவ்வளவு கொண்டு வந்து போட்டு போயிருக்கா. எவடி அவ என் வீட்டு வாசல்ல கொண்டு வந்து குப்பையை கொட்டினது?
யார் இந்த வேலையை செய்வா? பக்கத்து வீட்டுல அந்த ராதா தான் இருக்கா, அவ தான் கொண்டு வந்து போட்டிருப்பான்னு நினைக்கேன். ராதா, ஏ ராதா, லட்சுமி கூப்பிடுதாலே ஒண்ணும் தெரியாத மாதிரி மெதுவா போவும். என்ன லட்சுமி அக்கா, ஊருக்கு போயிருந்தீங்க போல ரெண்டு நாளா, ஆளையே காணும். நான் ஒண்ணும் ஊருக்கு போல, என்ன ஒருத்தன் கொண்டு போய் கடத்தி கொண்டு வச்சிருந்தான். ஆமா, இவங்களை அப்படியே கடத்தி கொண்டு போய் வச்சாங்களா, பிறகு அவங்களே அவுத்து விட்டுட்டானுங்களா, இவங்க வந்தாங்களா. யார்கிட்ட கதை விடுதீங்க? கடத்திட்டு போனவன் கொல்லாம எப்படி விடுவான்? அதுக்கெல்லாம் உனக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. என் வீட்டு வாசல்ல கொண்டு வந்து எதுக்கு குப்பையை கொட்டின? என்னது குப்பையை கொண்டு வந்து நான் கொட்டினேனா? என்ன உளறுதீங்களா? நீ கொண்டு வந்து கொட்டலையா? அப்ப இந்த குப்பை எப்படி வந்துச்சு? எனக்கு என்ன தெரியும், யாரு கொண்டு வந்து கொட்டினாங்களோ அவங்ககிட்ட போய் கேளுங்க. என்னைய கூப்பிட்டு கேட்டா வேற எவளும் இந்த வேலையை செய்ய மாட்டா, நீ மட்டும்தான் செய்வ. நல்லா சொல்லுவீங்களே, நீங்களே கொண்டு வந்து குப்பையை உங்க வீட்டு வாசல்ல கொட்டி வச்சுட்டு என் மேல பழிய போடுவீங்களோ? எனக்கு எனக்கு இருக்கா பிடிச்சிருக்கு என் வீட்டு வாசல்ல கொண்டு வந்து நானே குப்பையை கொட்டுறதுக்கு? யாரு கண்டா என் மேல பழிய போடுறதுக்காக நீங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சாலும் செய்வீங்க. ராதா இங்க பாரு, நீ தான் இந்த குப்பையெல்லாம் போட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதை இந்த குப்பையை பூரா அள்ளிட்டு போயிரு, இல்ல நீங்க நடக்கிறதே வேற. என்ன செய்வீங்க? இல்ல என்ன செய்வீங்கன்னு கேட்க நான் இந்த குப்பையை போட்டேன்னு உங்களால எப்படி சொல்ல முடியுது? ஆ, நான் போட்டதை நீங்க பாத்தீங்களோ? அதான் அந்த குப்பையை பார்க்கும்போதே தெரியுதே இது உன் வீட்டு குப்பைன்னு. நானும் போனா போது போனா போதுன்னு விட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போறீங்க? இந்த குப்பையில என்ன ராதா வீட்டு குப்பைன்னு எழுதியா வச்சிருக்கு? ஆமாடி, எழுதிதான் வச்சிருக்கு. இந்த ஊர்லயே பெரிய குடிகாரன் உன் புருஷன் தான். அவன் குடிச்சிட்டு போட்ட பாட்டில் இங்க கிடக்கு பாரு. பாட்டில் கிடந்தா உடனே நான் தான் போட்டேன்னு அர்த்தமா? இந்த ஊர்ல வேற எவனுமே குடிக்க மாட்டானா? அது மட்டும் இல்லாம நீ நேத்து ஒரு பெரிய மீன் வாங்கிட்டு போன, நான் பார்த்தேன். அந்த மீனோட மண்டை இங்க கிடக்கு பாரு. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த குப்பையை போடல. ஒழுங்கா மரியாதையா சொல்லும் போதே குப்பையை பூரா அள்ளிட்டு ஓடிற. என்ன செய்வீங்க? இல்ல என்ன செய்வீங்கன்னு கேட்க நான் தான் இந்த குப்பையை கொண்டு வந்து கொட்டினேன். ஆனா அதை நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? நீங்க சொன்ன எவன் நம்புவா? என் வீட்டு வாசல்ல கொண்டு வந்து குப்பையை கொட்டினது இல்லாம அதை எடுக்க மாட்டேன்னு என்கிட்ட சண்டை வேறையா போடுதே. அடியே குண்டம்மா, என்னையே அடிச்சிட்டல்ல, இவ்வளவு நாளா போனா போதுன்னு விட்டேன், இனிமேல் உன்னைய விட மாட்டேன். ஓஹோ, அடிக்கிற அளவுக்கு போயிட்டியோ? என் வீட்டுல கொண்டு வந்து குப்பையை கொட்டினது நீ, அதை தட்டி கேட்டா என்னைய நீ அடிக்கியோ? அடியே குண்டம்மா, உன்னைய சும்மா விட மாட்டேன். உன் வீட்டு வாசல்ல நீயே குப்பையை கொண்டு வந்து கொட்டி வச்சுக்கிட்டு என் மேல பழிய போட்டு என்னை அடிச்சிட்டல்ல, இன்னைக்கு அவ்வளவுதான், நீ செத்த. அடியே முக்காடு முனியம்மா, உன்னை இவ்வளவு நாள் உயிரோடு விட்டு வச்சிருக்கேன் பாத்தியா, அதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. இன்னைக்கு உன்னை போட்டு தள்ளிடுவேன். இன்னைக்கு உன் குடுமையை பிடிச்சு ஆயாம விட மாட்டேன் குண்டம்மா. திறந்து கிடந்த வீட்டுல ஏதோ வந்து நுழைஞ்ச மாதிரி கொண்டு வந்து என் வீட்டுல கொண்டு வந்து குப்பையை போட்டிருக்க. அந்த குப்பையை கொண்டு அங்க கொண்டு போட உனக்கு வலிக்கோ? அப்படி தாண்டி போடுவேன், தினமும் போடுவேன் பாரு. தினமும் உன் வீட்டு வாசல்ல தான் கொண்டு வந்து குப்பையை போடுவேன். நீ தினமும் குப்பையை அள்ளி அள்ளி போடு. இந்த நாளுக்காக தாண்டி இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள். உன் டைரி எடுத்து நல்லா குறிச்சு வச்சுக்கோ. எனக்கே நாள் குறிக்கியா? நாளா கடவுளுக்கு மட்டும் தாண்டி பயப்படுவேன், உன்னை மாதிரி காவாலிகளுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
ஐயோ லட்சுமி, என்ன சண்டை நடக்கு?
அத்தை பாட்டி, இவ செஞ்ச வேலைக்கு இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இன்னைக்கு இவ கதையை முடிச்சிருவேன். நீ என் கதையை முடிக்கிற வரைக்கும் என் கை என்ன காக்காவை ஓட்டிக்கிட்டு இருக்கும். என் கதையை நீ முடிக்கியா இல்ல உன் கதையை இன்னைக்கு நான் முடிக்கணும்னு பாப்போம். ஊருக்குள்ள நல்லா இருக்கிற குடும்பத்துல பூரா போய் எட்டப்ப வேலையை பார்த்து விடுறது, எல்லார் வீட்லயும் சண்டை இழுத்து விடுறது, திருட்டு வேலையை செய்யறது, இதெல்லாம் நீ தானே?
என்னது எட்டப்ப வேலை பார்த்தனா? குண்டம்மா சும்மா கிடக்க மாட்டியோ? நீ செய்யற வேலைக்கெல்லாம் என் மேல பழிய தூக்கி போடுவியோ? இந்த வேலையெல்லாம் நீ தான் செய்வ. நீ செய்யற வேலையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? சிம்ரன் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சிம்ரனும் ஆரஞ்சு மணியனும் லவ் பண்ணுதாங்கன்னு போட்டு கொடுத்தது, இளிச்சக்கா வீட்டுல போய் அவங்க மகளை பத்தி இல்லாதும் பொல்லாதும் போட்டு கொடுத்தது, தலைவர் வீட்டுல போய் அவர் மகனை பத்தி சொன்னது, இதெல்லாம் உன் வேலை தானே? நான் ஒன்னும் குடும்பத்தை பிரிக்கணும்லாம் போய் எதுவும் சொல்ல மாட்டேன். எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. நான் மட்டும் இல்லடி, எல்லாரும் உன் மேல கொலவெறியில தான் இருக்காங்க. யார் கையிலயாவது நீ சிக்கன் வச்சுக்கோயே, உன்னைய சீவி சிப்ஸ் போட்டுருவாங்க.
லட்சுமி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். நேத்து எல்லாரும் நாங்க உன்னைய தேடி அலைஞ்சோம் பத்தியா? அப்ப இவ போய் நெட்டச்சி வீட்டுல போய் அவங்க மாமியாக்காரிட்ட என்னமோ சொல்லியிருக்கா. இவ வீட்டுக்கு வந்த உடனே மாமியாக்காரி போட்டு அவளை ஏசி ஏசின்னு ஏசி வீட்டுல வேலை செய்ய போட்டிருக்கா. அவளை ரெஸ்ட் கூட எடுக்க விடாம வீட்டுல வேலை செஞ்சு அந்த பிள்ளைக்கு பாவம் உன்னை காய்ச்சல் வந்துட்டு காய்ச்சல்ல கிடக்கா.
ஓஹோ, அவளுக்கு காய்ச்சல் வந்து சளி பிடிச்சதுன்னா அதுக்கு நான் தான் காரணமா? ஒண்ணு கூட்டிட்டீங்கல்ல, இனிமே எல்லா பழியும் தூக்கி என் மேலேயே போடுங்க.
ஆமா, பழிய தூக்கி உன் மேல போட்டாங்க. நீ செய்யறது பூரா தப்புன்னு உனக்கே தெரியலையா? எதுக்கு இப்படி அடுத்த குடும்பத்துல போய் வீணா சண்டையில தூடுத?
உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடி. என் மேல வீணா பழிய போடுவீங்கன்னு சொல்லி உங்களெல்லாம் போலீஸ்ல எழுதி வைக்கணும் இல்லையான்னு பாருங்க. போலீஸ் ஸ்டேஷன் திறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். திறந்த பிறகு போய் எழுதி வை. இப்ப முதல்ல நீ போட்ட குப்பையெல்லாம் அள்ளிட்டு போ. குப்பை எதுக்கு நான் அள்ளணும்? நான் அள்ள முடியாது. உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ. ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டியோ? இரு, என்னால என்ன செய்ய முடியும்னு இப்ப காட்டுதேன். அடியே குண்டம்மா, என்னைய விடு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னைய தலைக்கு மேல தூக்கி வச்சிருப்ப. இப்ப கீழே விட போறியா இல்லையா? நானும் போனா போது பக்கத்து வீட்டுக்காரியாச்சே, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இவ்வளவு நாளா பொறுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆணைக்கு ஒளிஞ்சு போ. என்ன சிம்ரன், இன்னைக்கு காலையிலே சீக்கிரமே எந்திரிச்சு வந்துட்டே? ஆரஞ்சு மண்டையும் காலையிலே வாரேன்னு சொன்னான், அதனாலதான் எந்திரிச்சேன். அதானே பார்த்தேன், இல்லைன்னா நீ அது காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதாவது.
சிம்ரன் ரெடி ஆயிட்டியா?
என்னலே காலையில எங்க கூட்டிட்டு போப் போற?
ஏக்கா எங்க வீட்டுக்கு தான்க்கா, வேற எங்க கூட்டு போக போறேன்?
உங்க வீட்டுக்கா? உங்க வீட்டுக்கு எது கூட்டு போப் போற? உங்க அம்மா இருப்பாங்கல்ல, தூக்கி போட்டு மிதிக்கவா?
ஏக்கா எங்க அம்மா தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க. சிம்ரனை கூட்டிட்டு வா, அவட்ட பேசணும்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன்.
ஐயோ மாலாக்கா, எனக்கு பயமா இருக்கு. ஆண்டி ஸ்கேல வச்சு அடி அடின்னு அடிப்பாங்க. நான் வேணா கூட வரட்டா?
ஏக்கா அடிக்க மாட்டாங்கக்கா, ஏதாவது நல்ல விஷயமா தான் இருக்கும். தெரியல, சிம்ரனை கூட்டிட்டு வான்னு சந்தோஷமா தான் சொன்னாங்க.
உங்க அம்மாட்ட ஆரம்பம் நல்லா தான் இருக்கும், ஃபினிஷிங் தான் சரி இருக்காது. நல்லா கூட்டிட்டு போவாங்க, பிறகு அடி அடின்னு போட்டு அடிப்பாங்க. அடி வாங்கினவங்களுக்கு தானே அந்த வழி தெரியும்.
ஏக்கா ஒரு நாளைக்கு அடி வாங்கினதுக்கே இப்படி சொல்லுதிக்கல, என்னைய தினம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நான்லாம் எங்க போய் சொல்ல?
நீ அவங்க மகன், அடி வாங்க வேண்டியதுதான், நாங்க எதுக்கு வாங்கணும்?
சரிக்கா, சிம்ரனை என் கூட அனுப்பி விடுங்க. அவளுக்கு எதுவும் ஆகாம நல்லபடியாக நான் கொண்டு வந்து திரும்பி விட்டுருதேன்.
அதுக்கு என்ன கேரண்டி?
ஏக்கா அவ கூடயே நான் இருக்கேன்க்கா, அவளை விட்டுட்டு போக மாட்டேன். அவளை அடிக்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் குறுக்க பூந்து அடி வாங்கிக்கிடுதேன். சரியா? அவளுக்கு அடி வாங்குற மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
சரி டி, இவ்வளவு தூரம் சொல்லுதான்ல, போயிட்டு வா. ஆனா பயமா இருக்கே. பயப்படாம போ, ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு ஃபோன் அடி, அடுத்த நிமிஷம் நான் அங்கே இருப்பேன், சரியா? சரி மாலாக்கா, உங்களை நம்பி தான் போறேன்.
அப்ப என்னைய நம்பி வரமாட்டியா?
உன்னையெல்லாம் யார் நம்புவா? உங்க அம்மா ஒரு அடி அடிச்சாலே நீ கட்டில் கடியில போய் ஒளிஞ்சுக்கிடுவே. உன்னைய நம்பி நான் வர முடியுமாப்பா?
சரி சரி, போயிட்டு வா. போயிட்டு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுன்னு. வேற வழி இல்லையா? போய் தான் ஆகணுமா? உனக்கு மட்டும் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த சைக்கோ செல்லத்தாயே நான் சும்மா விட மாட்டேன். அப்ப சரி, சந்தோஷம். வா, ஆரஞ்சு மண்டையா போவோம். இந்த சைக்கோ செல்லத்தாயி சிம்ரனை எதுக்கு கூப்பிட்டுருக்கோம் தெரியலையே. எதுவும் வகுப்பெடுக்கேன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு அடிச்சிருமோ? எத்தே, காலங்காத்தால எங்க போயிட்டீங்க? உங்களை காணும்னு எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
எங்கெல்லாம் தேடுனே சொல்லு.
அடுப்பங்கரைக்குள்ள தேடுனேன், வெளியே வந்து வாசல்ல தேடுனேன்.
அடுப்பங்கரைக்குள்ள போய் காப்பி குடிக்க போயிருப்ப, அதனால அப்படியே இருக்கணான்னு பார்த்துருப்ப. வெளியே வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்திருப்ப, அதனால என்னைய தேடி இருப்ப.
அதெல்லாம் இருக்கட்டும் தே, எங்க போனீங்க?
சும்மா காலங்காத்தாலேயே சீக்கிரம் எந்திரிச்சிட்டேனா அப்படியே வாக்கிங் போவோம்னு போனேன். போன இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையாயிட்டு.
என்ன பிரச்சனை தே?
இந்த ராதா இருக்கல்ல, அந்த ராதா லட்சுமி வீட்டு வாசல்ல கொண்டு வந்து குப்பையை பூரம் கொட்டிட்டு போயிட்டாளாம்.
ஐயையோ, பிறவு என்னாச்சு?
பிறகு ரெண்டு பேருக்கும் ஒரே அடிதடி சண்டை தான். இவ்வளவு நேரம் சண்டையை பஞ்சாயத்து தீர்த்து வச்சுட்டு வந்திருக்கேன்.
அட கடவுளே, லட்சுமி அக்கா கூடயே சண்டை போட்டா?
ஆமாட்டி, அந்த ராதா குப்பையை அப்படித்தான் போடுவேங்க. இவ எப்படி போடுவேன் என் வீட்டுலன்னு இவ அடிக்க அவ அடிக்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு குடுமையை பிடிச்சி உருண்டுட்டு கிடக்காளுக.
கடைசியில் என்ன ஆச்சு? யாரு ஜெயிச்சா?
வெற்றி என்னைக்குமே நம்ம பக்கம் தானே. லட்சுமி இருக்கல்ல, அந்த ராதாவை தூக்கி தூர வீசிட்டா.
அப்படியா தே? சரி, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிறகு போய் லட்சுமி அக்காவை என்னன்னு பார்த்துட்டு வரணும்.
மருமோளே, நெட்டச்சி உனக்கு ஃபோன் அடிச்சாளா?
இல்லையத்தே, என்ன விஷயம்?
நான் வாக்கிங் போனேன்ல, போற வழியில ராமு தம்பியை பார்த்தேன்.
என்னத்தே, அவரை பார்த்தது ஒரு பிரச்சனையா? அவரும் வாக்கிங் வந்திருப்பாரு.
இல்ல மருமோளே, காலையில வந்து அந்த ஹோட்டல்ல இட்லியும் வடையும் வாங்கிக்கிட்டு இருந்தாரு. நான் அப்பந்தான் பார்த்தேனா என்னன்னு கேட்டேன். நெட்டச்சிக்கு உடம்பு சரியில்லையாம்ல.
ஐயையோ, அவளுக்கு என்னாச்சு?
அவ மாமியாக்காரி வீட்டில் போட்டு வேலை வாங்கியிருப்பா போல, அதனால அவளுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிட்டு.
நேற்று தானே வந்தோம், ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, அதுக்குள்ள எதுக்கு இவ போட்டு வேலையை செய்யுதா?
அதுக்கும் இந்த ராதா தான் காரணம் மருமோளே. அவ போய் அவ மாமியாக்காரிட்ட இல்லாததையும் பொல்லாதேன்னு சொல்லி கொடுத்துருக்கா. இவளுக்கு ஊர் சுத்த போயிட்டாளுக, அங்க போயிருக்காளுக இங்க போயிருக்காளுகன்னு. அதனால அவ மாமியாக்காரி வந்த உடனே வச்சு அவளை வேலை வாங்கியிருக்கா.
இந்த ராதா ரொம்ப நம்ம விஷயத்துல தலையிடுதாளே, அவளுக்கு ஒரு பாயசத்தை போடணுமே.
அதான் அன்னைக்கு லட்சுமி நல்ல பாயசத்தை போட்டால, அந்த காட்சியை நீ பார்க்கணுமே.
ஐயோ, பார்க்காம போயிட்டேனத்தே.
ஆனா நான் நல்லா பார்த்தேன் மருமோளே, சூப்பரா இருந்துச்சு. ராதா அப்படியே பறந்து போய் உளுந்தா பாரு.
சரித்தே, நெட்டச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு வேற சொல்லுதீங்க, அவளை போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
சரி மருமோளே, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துருவோம். அலெக்ஸை வேலைக்கு அனுப்பிட்டு பிரபுவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போவோம், சரியா?
ஆ சரித்தே, போய் பார்த்துட்டு வந்துருவோம்.